வணக்கம் சார்.
நாங்கள் உங்கள் KTech solar. உங்களோட நேமு, உங்களோட ஊர் பேர், மாவட்டம் பேரை சொல்லுங்கள்.
என் பேர் எஸ் ராஜாங்கம், எக்ஸ் ஆர்மி, தருமாபுரி, தேனி மாவட்டம்.
ம் சரி சார். சரி சார். தேனி மாவட்டம். சார், எதுக்காக நீங்கள் சோலார் போடணும்னு ஆசைப்பட்டீங்க சார்?
நான் வந்து கரண்ட் சர்வீஸுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன், நம்ம மிலிட்ரி கோட்டா சர்வீஸுக்கு.
சரி சார். சரி சார்.
அது வந்து லேட்டான காரணத்தினால 2 வருஷம் ஆகும்ன்றதுனால சரி உங்களுடைய கேடெக்கு சோலார் கம்பெனியோட இதை பார்த்தேன், வீடியோ ஆன்லைனில்.
சரி சார். சரி சார். சரி சார்.
அந்த பார்த்ததுனால எனக்கு வந்து உங்களுடைய கம்பெனி வந்து பிடிச்சிருந்தது.
சரி சார்.
பிடிச்ச ஒரு காரணத்தினால சரி உங்களுடைய கம்பெனியோட வந்து நானே கான்டாக்ட் பண்ணி டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணி என்னோடய சன்ட்டையும் ரெக்கமெண்ட் பண்ணி உங்களுடைய கம்பெனியோட மேனேஜரோட கான்டாக்ட் பண்ணி பேசினோம்.
சரி சார். சரி சார்.
பேசிட்டு நீங்கள் அமைச்சு கொடுத்தது எனக்கு ஒரு விவசாயத்துக்கு போதுமான தண்ணி, 1.5
சரி. Okay sir.
இன்ச்சு தண்ணி வந்து இப்போ கண்டினியூவாக ஓடிக்கிட்டு இருக்குது.
ஆ
எங்களுக்கு போதுமான அளவு ஒரு நாங்கள் வந்து இப்போ வேறு பெரிய விவசாயம் பண்ணலை, தென்னை நடலாம்னு ஒரு இது.
சரி சரி, ஓகே சார். நீங்கள் யூடியூப்பில் போய் வேறு எதுவும் சோலாரை, வேறு கம்பெனி சோலாரை எதுவும் நீங்கள்?
இல்லை வேறு கம்பெனி சோலாரும் நான் பார்த்தேன்.
சரி சார்.
பார்த்துட்டு எனக்கு வந்து அது அவ்வளோ ஒரு மைண்ட் செட்டில் வந்து நல்லதாக தெரியலை. நாங்கள் கேட்ட பைப்பு, நாங்கள் இந்த மாதிரி ஒரு பைப்பு வந்துட்டு திரடு பைப்பு வேணும் அப்படின்னு கேட்டால் அவங்க சொன்னாங்க, இல்லை நான் நார்மலு இந்த பைப்பு தான், கருப்பு ஓசு தான் நாங்கள் போட்டு கொடுப்போம் அப்படின்னாங்க.
சரி சார். சரி சார். சரி சார். சரி சார்.
அந்ததுனால் அது வேணான்ட்டு உங்களுடைய கம்பெனியை வந்து நாங்கள் கான்டாக்ட் பண்ணோம்.
சரி சார். எங்களோட ஒர்க்லாம் எப்படி இருந்துச்சு சார்?
ரொம்ப வெரி நைஸாக இருந்துச்சு.
சரி சார். எங்களோட மெட்டீரியலு எல்லாமே?
மெட்டீரியல் எல்லாமே ஓகே.
சரி சார். சரி சார்.
மெட்டீரியலில் எந்த ஒரு குறை கிடையாது.
ஆ
நல்ல மெட்டீரியலை நீங்கள் போட்டு கொடுத்ததுக்கு ஒரு பேர் இருக்குது.
சரி சார். சரி சார். Okay sir.
அடுத்து இந்த தேனி மாவட்டத்தில் உங்களுடைய இது வந்து கேடெக் சோலாரோட இன்னும் வந்து மென்மேலும் ஒரு இதாகணும்.
ம் சரி, ஓகே சார். Okay sir. உங்களுக்கு வாட்டர் ஃப்ளோலாம் இப்போ போதுமான அளவாக இருக்குதா சார்?
இருக்குது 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 போதுமான அளவு
சரி சார். வாட்டர் ஃப்ளோ வேணால் காமிங்க. ஆ ஓகே.
வாட்டர் ஃப்ளோ வந்து நல்ல ஒரு இதாக இருக்குது, எந்த ஒரு குறையும் கிடையாது. இது மாதிரி நீங்கள் வந்து தேனி மாவட்டத்துக்கு எந்த ஒரு இடத்துக்கு உங்களுடைய கம்பெனி இருந்தாலும் நாங்கள் ஒரு ரெக்கமெண்டு பண்ணுறோம்.
ம் ம்
இந்த கம்பெனி ஒரு நல்ல கம்பெனி, நல்ல ஒரு வேலைகள் வந்து அருமையாக செஞ்சு கொடுத்தாங்கன்னு.
ம் ஆ சரி sir. Okay sir.
மிக்க நன்றி.
Thank you sir. வணக்கம் விவசாய மக்களே. அதாவது இந்த மாதிரி இந்த கஸ்டமர் பேசுனதை நீங்களே கேட்டிருப்பீங்க. இந்த மாதிரி உங்களுக்கும் குறைவான இடமா இருந்தாலும் சரி, நிறைய இடமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு EB service கிடைக்கட்டாலும் சரி, அந்த கவலை எதுவுமே வேண்டாம். உங்களுக்கும் இந்த மாதிரி மோட்ரு அமைக்கணும், இந்த மாதிரி சோலார் போட்டு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுக்கணும்னா கேடெக் சோலார் ஆகிய எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு திருப்திகரமாக பண்ணி கொடுக்குறோம். நன்றி, வணக்கம். KTech solar.